பொறுப்புக்கூறலுக்கான நியமங்களை பாகுபாடான முறையில் பிரயோகிப்பதில் ஐ.நா. எதிர்நோக்கும் சவால். பள்ளிமுனை காணி முறையாக கடற்படைக்கு பெற்றுக் கொடுக்கப்படும். நட்டஈடு மாற்றுக்காணி வழங்கப்படும். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. மனித புதைக்குழி விவகாரத்தில் பிரிட்டன் எப்படி உதவலாம் ஆராயுமாறு அந்நாட்டு வெளிவிவகார செயலாளரிடம் உமா குமரன் MP வேண்டுகோள். வக்சன் சப்ரின் உள்ளிட்ட 8 இலங்கையர்கள் தாய்லாந்து பகிரங்க சாம்பியன்ஷிப்பில் பங்கேற்பு. தாய்லாந்து திறந்த சாம்பியன்ஷிப் 2025 மெய்வல்லுநர் போட்டியில் ஹட்டனைச் சேர்ந்த விக்னராஜா வக்சன், வெலிகமவைச் சேர்ந்த சப்ரின் அகமட் உள்ளிட்ட 8 பேர் இலங்கை சார்பாக பங்கேற்க உள்ளனர். காலியில் விக்கெட் வீழ்த்தாத பிரபாத். பிரபாத் ஜெயசூரியவின் விக்கெட் வீழ்த்தும் கோட்டையாக விளங்கும் காலி சர்வதேச மைதானத்தில் முதல் தடவையாக ஒரு விக்கெட் கூட கைப்பற்றாத இன்னிங்ஸாக இது அமைந்தது. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். வீரகேசரியின் கர்ஜனை இப்பொழுது உங்கள் தொலைபேசியிலும்.